Morning madam.
Morning. உட்காருங்க கடமை, உங்ககிட்ட நானே பேசணும்னு நினைச்சேன்.
சொல்லுங்க மேடம்.
நேத்து அந்த மாந்திரிகம் பண்றவர் கூட பேசிட்டு இருந்தீங்களாமே, என்ன பேசிட்டு இருந்தீங்க?
அது ஒன்றும் இல்லை மேடம், ஒரு நாளைக்கு எவ்வளோ பிஸ்னஸ் வருது, எவ்வளோ சம்பாதிக்கிற, உனக்கு குழந்தை குட்டி இருக்கா, சொத்து இருக்கான்னு. நீங்கள் வேற மேடம், ஆ ஒன்றா நைட் ஷிஃப்ட் போட்டு விட்டுறீங்க.
அதுக்காக அவங்கிட்ட போய் என்ன பேசிட்டு இருந்தீங்க?
ஆ என்ன பேசணும்னா மேடம், அவங்ககிட்ட தான் பல உண்மை தெரியுன்றதுக்காக போய் பேசியிருந்தேன் மேடம்.
அவங்கிட்ட உண்மை தெரியுமா? என்ன உண்மை?
சொல்கிறேன் மேடம், கிரைம் டிடெக்டிவ் இவங்களுக்கெல்லாம் தெரியாத பல உண்மை மாந்திரிகம் பண்ணுறவங்களுக்கு தெரியும். அவரை கபீது பிடிச்சி வச்சுட்டு பேசினப்புறம் எனக்கு பல உண்மை தெரிஞ்சுது. பெரிய டவுட் இருந்தது, கிளியர் பண்ணிட்டேனே.
அவர்கிட்ட போய் டவுட் கிளியர் பண்ணியா?
ஆ
நைட்ல ரவுண்ட்ஸ் போனா சந்தேக கேஸ்ல புடிச்சிட்டு வந்து விசாரிப்போம், ஓகே.
ஆ ம் ம்
ஆனா அவர்கிட்ட போய் என்ன சந்தேகத்தை கிளியர் பண்ணீங்க?
அப்படி கிளியரா நீங்க கேட்டா நான் கிளியரா சொல்லுவேன். நைட் ரவுண்ட்ஸாக போறேன்னா போகும்போது எங்கன்னா காத்துட்டு ஒரு பயம், சட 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 எதுனா சவுண்டு வந்தா பயம். நீங்க பாருன்னு டே டியூட்டி பார்த்து வீட்டுக்கு போயிடுறீங்க. நான் நைட் ஷிஃப்ட்ல போய் தெரு தெருவா டார்ச் லைட் வச்சு பார்க்குறேன், தில்லு எதனா சவுண்டு எலி ஒன்னா கூட பயம். இதனால தான் என்ன பண்ண, மாந்திரிகம் பண்ணுவேன் கூப்பிட்டு என்னய்யா பேய் இருக்கா இல்லையா, இந்த டவுட்டை கிளியர் பண்றா, நாலுலேருந்து தைரியமா போவேன். அவன் சொன்னா பேய் இருக்கிறதும் உண்மை, சில இடத்துல இல்லாத உண்மை. அவனும் குழப்பனான். பரதேசி தெளிவா சொல்றான்னு தாயத்து கட்டிட்டு எங்க போனாலும் பேய் பக்கத்துல வராம ஓடி போயிடுவான். அப்பதான் தைரியமே வந்தது மேடம்.
நீங்கெல்லாம் ஒரு போலீஸ், உங்களுக்கு ஸ்டேஷன்ல ஒரு வேலை, போய் வேலையை பாருங்க போங்க.
டியூட்டி பார்த்தா பரவாயில்ல, பேய் பார்க்குற நேரத்தில் ஒன்றும் இல்லை மேடம், போறேன்னா மேடம்.
என்ன
ஐயோ
இந்த ஸ்டேஷன்ல இருந்து எனக்கு எப்போதான் விடிவு காலம் கிடைக்க போதோ தெரியல.
வணக்கம் சார்.
அங்கே போய் சொல்லுங்க போங்க.
வணக்கம் மேடம்.
உட்காருங்க. என்ன என்னையே பாத்துட்டு இருக்கீங்க? என்ன விஷயம் சொல்லுங்க,
மேடம் மேடம் என்னை ஒருத்தர் ஏமாத்திட்டாரு மேடம்.
தெளிவா சொல்லுங்க. உங்களை ஏமாத்திட்டாங்களா இல்ல உங்க பொண்ணை ஏமாத்திட்டாங்களா?
என்னதான் மேடம் ஏமாத்திட்டாங்க.
கர்ம கர்மம், இந்த போலீஸ் வேலைக்கு வந்து எதெல்லாம் கேட்க வேண்டியது.
மேடம் நீங்களே இப்படி சொல்லிட்டா என்னை யார் மேடம் காப்பாத்துவாங்க?
சரி சரி, உங்களை யார் ஏமாத்தினா?
நான் வேலை செய்யற கம்பெனி முதலாளி ஏமாத்திட்டாரு மேடம்.
ஒரு நாளைக்கு இந்த மாதிரிதான் ஆயிரம் கேஸ் வருது. எல்லாம் சின்ன வயசு பிள்ளைங்களா தான் கம்ப்ளைண்ட் தூக்கிட்டு வரும். நீ இந்த வயசுல வந்திருக்கேம்மா,
சின்ன வயசு பிள்ளைங்களா இருந்தா வேற இடம் போயிடும் மேடம். இந்த வயசுல நான் எங்க மேடம் போறது?
கொடுமை. சரி அதை விடு, ஆபீஸ் எங்க இருக்கு?
பேர் முருகேசன், மூணாம் நம்பர் குறுக்கு தெரு, மூணாம் நம்பர் ஆபீஸ் மேடம்.
சரிம்மா, கம்ப்ளைண்ட் எழுதி கொடு. கூட்டம் வந்து முட்டி முட்டி தட்டினா எல்லாம் சரியாயிடும்.
மேடம் மேடம் அவர் அடிக்காதீங்க மேடம், அவர் நல்லவர் தான் மேடம்.
மா கொஞ்சம் இரு. சொல்.
மேடம் நீங்க சொன்னீங்க அந்த ரேஷன் கடைக்கு போனேன். முதல்ல அந்த ரேஷன் கடைக்கு வந்து தூக்க சொல்லுங்க மேடம். டெய்லி இதே ராமாயணமா போச்சு. போனா சக்கரை இல்லை, பாமா இல்லை, கிருஷ்ணா இல்லை, பிரச்சனை தீக்கலாம் பார்த்தா இதோ இதே மாதிரி தான் குண்டு குண்டா ரெண்டு பொம்பளைங்க முச்சி இடின்னு இழுத்துக்குன்னு சண்டை போட்டு ரொம்ப ரோல் பண்றேன் மேடம்.
கடமை போதும், வந்து உட்காருங்க.
என்னத்தை நீங்க சொல்லிட்டீங்க இங்க உக்கான்னு, நான் எல்லாம் அங்க போய் இழுத்து விட்டு வரதுக்குள்ள என் உயிர் போகுதே.
கடமை எஸ்ஐ கோயிலு போயிட்டு இன்னும் வரல.
ஆ ஆ
எல்லா வேலையும் நானே பார்க்க வேண்டியதா இருக்கு. இந்த கேஸ் என்னன்னு கேட்டு எழுதி வைங்க, நான் வெளில போயிட்டு வந்துடுறேன்.
ம் நீ தான் கேஸாமா?
சார்.
அது ஒண்ணும் இல்லைம்மா, நீ தான் கேஸ் கொடுக்க வந்தியான்னு கேட்கறது பதிலா நீ தான் கேஸான்னு டங்கு ஸ்லிப் ஆகி கேட்டேன். விடுமா, நீ தானே கேஸ் கொடுக்க வந்திருக்க.
ஆமாம் சார்.
ஆ இந்த வழவழா குழகுழா சொல்கிறேன் சார், சொல்ல மாட்டேன் சார், பாதி தெரியும் சார், தெரியாது சார், இப்படிலாம் குழப்பாம தெளிவாக கிளியராக சொன்னால் பர்ஃபெக்டாக முடிக்கலாம். மேடமே மிரண்டு போய் ஓடினாங்க பார்த்தியா உன் கேஸை கேட்டு. நான் பார் எல்லா கேஸையும் டீல் பண்ணுவேன். இப்போ சொல்லு.
சார் உங்களை பார்த்தா எங்க மாமா மாதிரியே இருக்கீங்க சார்.
ஆ அப்படியா?
ஆமா சார், அவர்கிட்ட நிறைய திறமை இருக்கு சார்.
இருக்குமே. இதே மாதிரி இருப்பாங்கன்னா ஆண்டவனுடைய படைப்புல இது மாதிரி ஒரு தோற்றம் இருக்கிறவனுக்கு பல திறமை பல டேலண்ட் இருக்கணுமே.
உண்மைதான் சார்.
ம் என்னென்ன திறமை இருக்கு?
சார் ஒன்னா ரெண்டா தோப்புக்குள்ள போனா மாங்காய் தேங்காய்லாம் திருடின்னு வந்துருவோம் சார். கடை தெருவுக்கு போனா ஓசிலேயே டீ வாங்கி குடிச்சிட்டு வந்துருவோம் சார்.
மாங்காய் திருந்தவன், தேங்காய் திருந்தவன், டீ கடன் சொன்னவன், இப்ப அவன் என்ன பண்றான்?
வேலை இல்லாம சும்மா தான் சார் இருக்காரு.
அவனோட தான் என்ன கம்பேர் பண்ணி பேசுறியா? சரி, உன் கேஸ் என்ன சொல்லி தொலை.
சார் என் முதலாளி ஒரு லட்ச ரூபாய் தரணும் சார். அதுல ஐம்பதாயிரம் கொடுத்துட்டாரு சார். ஐம்பதாயிரம் தரணும் சார். இந்த மாசம் சம்பளமும் தரணும் சார். அதை கேட்டதுக்கு என்னை வேலையை விட்டே தூக்கிட்டாரு சார்.
அட பாவி, கொடுக்க வேண்டிய பணத்தை கேட்டதுக்கு வேலையை விட்டு நிறுத்திட்டாங்களா? இதெல்லாம் நீங்க மேடம் கிட்ட சொன்னீங்களா? ஒரு பொண்ணு மனசு ஒரு பொண்ணுக்கு தெரிஞ்சிருக்கும். அங்க சொல்லியிருந்தா இம்மிடியட் ஆக்ஷன் எடுத்திருப்பாங்களே.
மேடம் கிட்ட எவ்வளவு சொன்னேன் சார், காது கொடுத்தே கேட்கல சார்.
காது கொடுத்தே கேட்கலையா இவங்க? உங்களுடைய கதையை கேட்கும் போது இந்த கடமைக்கு எவ்வளவு அழுக வருது தெரியுமாமா? பணத்தை கொடுக்கலன்னு சொல்ல வந்திருக்கீங்க. அவன் யாரா இருந்தாலும் சரி, இந்த கடமை அவனை இழுத்துன்னு வந்து பணத்தை வாங்கி கொடுத்துட்டு தான் மறுவேலை. Don't worry, you write the letter, address, all evidence.
Sir அவ்வளோ அசிங்கமாலாம் அவரை திட்டாதீங்க சார்.
அசிங்கமா திட்டுனா கண்ட்ரி ஃப்ரூட். நான் இங்கிலீஷ்ல எழுதி கொடு கம்ப்ளைண்ட் என்ன, இது அசிங்கமாவா இருந்தது? என்னமோ பேப்பர் எடுத்துறேன், கிட்டு கிட்டு கிட்டுன்னு எழுதி அங்க அடையாளத்தோடு எழுதின உடனே அவனை புடிச்சிட்டு வந்து வாங்கி உங்ககிட்ட பணத்தை தரேன். ஓகே?
ஓகே சார், நீங்க சொன்ன மாதிரி கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துட்டீங்க, இருக்கட்டுமா இல்லைன்னா நான் வீட்டுக்கு போயிட்டு வரட்டுமா சார்?
தொடப்ப கட்டை எடுத்து வீட்டை நல்லா பெருக்கிட்டு மாப்படிச்சிட்டு படுத்து தூங்கு. இவனை புடிச்சின்னு வந்து இங்க நிறுத்திட்டு உனக்கு சொல்லி அனுப்புற, அப்புறம் வா, சரியா?
புரியுது சார்.
மேடம், நீங்க என்கிட்ட ஒரு பொறுப்பு கொடுத்தீங்க. இவங்களுடைய கம்ப்ளைண்ட் என்னன்னு கம்ப்ளீட்டா கேட்டு தொலைக்கி விலக்கி வச்சிருக்கேன் மேடம்.
அது இருக்கட்டும், வெளில ரெண்டு பேர் நிக்கிறாங்க, போய் கூட்டுவாங்க.
இன்னும் அந்த ரெண்டு பேரா உள்ள போங்க. போ.
கடமை கடமை, என்ன பண்றீங்க?
என்னங்க மேடம்?
உங்களை விடுங்க.
என்ன மேடம் நீங்களா கூட்டுவான்றீங்கோ நீங்களா விடுங்கன்றீங்க? என்னை பார்த்தா என்ன உங்களுக்கு ஜோக்கர் மாதிரி இருக்கா?
என்ன ஏத்து ஏத்து பேசிட்டு இருக்கீங்க? ஏமா ஏமா உன்னை ஏமாத்தினவர் தானே?
ஆமா மேடம், ஆமா madam.
What confusion madam. இவங்க ஒரு முதலாளின்னாங்க, இங்க தடியால் ஒரு பொடியால், இப்ப ரெண்டு பேர் வந்திருக்காங்க. ஒரே குழப்பமா இருக்கு மேடம்.
கடமை வந்து உட்காருங்க. சொல்லுங்க, அவர்கிட்ட என்ன சொன்னீங்க சொல்லுங்க.
அவரு எங்க மாமா மாதிரியே இருக்காரு சார்.
அந்த மானங்கட்ட மாமாவோட என்னை கம்பேர் பண்ணாதமா. அவன் என்ன பண்றான்னா, தோப்புல போய் திருடின்னு வருவானா, டீ கடையில கடன் வைப்பானா. அவங்க மாமன் அதே மாதிரி இருக்கான்றாங்க மேடம். எவ்வளவு காண்டாவும்.
என்ன கம்ப்ளைண்ட் கேட்டு எழுதுங்கன்னா இதைத்தான் உட்காந்து பேசிட்டு இருந்தீங்களா?
ஆ பேசல மேடம். ஏமா நீ எதனா வாய் திறந்து சொன்ன சொல்ல வேண்டியதுதானே. விடுங்க மேடம், இப்ப கேஸ் என்ன ஆச்சு அந்த பிரச்சனையை முடிங்க மேடம்.
இருங்க கேக்கலாம். ஏய், நீதான் அவங்கள ஏமாத்தினியா?
மேடம் நான் தான் சொன்னேனே மேடம், அவர் தான் ஏமாத்தினார் மேடம்.
என்னய்யா சொல்லு,
மேடம் நான் கொடுத்தேன் மேடம்.
எவ்வளவு தைரியம் இருந்தா என்கிட்ட கொடுத்தேன்னு சொல்லுவேன்.
ஐயோ என்ன மேடம் கன்ஃபியூஷன், அவன் கொடுக்கவே இல்லை மேடம்.
கடமை, இப்ப அவர் தானே சொன்னாரு கொடுத்தேன்னு, நீங்க கொடுக்கலன்றீங்க.
ஐயோ மேடம் நான் சொல்லல, இவங்க தான் சொன்னாங்க குடுக்கலன்ட்டு. அவன் குத்தேன்றான், அதை நீங்க நம்புறீங்க. நான் சொல்றேன் அவன் குடுக்கலன்னு, அதை இவங்க தான் சொன்னாங்க.
ஏமா இப்ப நீ சொல்லுமா, கொடுத்தாரா கொடுக்கலையா?
பாதி கொடுத்தாரு, பாதி கொடுக்கல மேடம்.
ஐயோ எனக்கு ஒரு குழப்பமா இருக்கு, கொஞ்சம் சும்மா இருங்க.
எனக்கு குழப்பமே இல்லை மேடம்.
எப்பா நீ யாருப்பா?
மேடம், சார் கம்பெனியில் நானும் வேலை செய்கிறேன், இந்த மேடமும் வேலை செய்கிறாங்க மேடம்.
ஓகே, இப்ப நீ சொல்லு என்ன நடந்துச்சு?
இருப்பா நான் சொல்றேன். என்ன மேடம், இவங்க தான் தெளிவா உங்ககிட்ட காலைல சொன்னாங்கல்ல, அதே தான் நடந்திருக்கு. அதை தான் என்கிட்ட சொன்னாங்க. அவர் தான் ஓனரு, அவர் தான் ஏமாத்திருக்காங்க, இவங்க ஏமாந்துருக்காங்க. இதுக்கு மேல என்ன தெரியணுன்றீங்க நீங்க?
கடமை, இந்த கேஸ கேட்கவே கன்றாவியா இருக்கு, இத தெளிவா வேற பேசணும்.
இதுல என்ன மேடம் கன்றாவி இருக்கு? இது ஒரு சிவில் கேஸ். இந்த அம்மா பாதிக்கப்பட்டவங்க அவரால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவரு இவங்களுக்கு சரி பண்றாரா கேளுங்க.
அதெல்லாம் விடு. ஏப்பா அந்த அம்மா கல்யாணம் பண்ணிக்கிறியா?
மேடம் மேடம் இவரெல்லாம் நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் மேடம்.
ஏமா உனக்கு என்னதாம்மா வேணும்?
என்ன மேடம் ஏடா கூடமா இருக்கீங்க? ஐம்பதாயிரம் ரூபாய் வேணும் உங்களுக்கு, அவ்வளவு தானேம்மா?
ஆமா மேடம்.
மேடம் நீங்க கல்யாணம் பண்ணிக்கின்றீங்க, இவங்க ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுன்றாங்க, ஒண்ணுமே புரியல மேடம்.
யோ மீசக்காரா சும்மாரியா, ஏற்கனவே தலை சுத்துது. மேடம் எதுக்கு இப்ப அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்தீங்க நீங்க?
ஒரு லேடியை ஏமாத்தி இருக்காரு கல்யாணம் பண்ணாம.
ஐயோ, பணத்தை ஏமாத்தினா கல்யாணம் பண்ணி வச்சிருவீங்களா?
பணத்தை ஏமாத்தினானா?
நீங்க என்ன நினைச்சீங்க?
கடமை, அவர் காசு ஏமாத்தல, அந்த அம்மாவை ஏமாத்தி இருக்காரு.
இருங்க மேடம். ஏமா அந்த ஆள் உன்னை ஏமாத்தினாரா இல்ல பணத்தை ஏமாத்தினாரா? தெளிவா சொல்லு.
சார் தெளிவா சொல்றேன் சார், என்ன பணம் ஏமாத்திட்டாரு.
கேட்டீங்களா கேட்டீங்களா? இந்த அம்மாவை பணம் ஏமாத்திருக்காங்க, நீங்க இந்த அம்மாவையே ஏமாத்திட்டாங்கன்னு சொல்றீங்க. என்ன மேடம்?
ஏமா என்கிட்ட என்ன சொன்ன? உன்னை ஏமாத்திட்டாங்கன்னு தானே சொன்ன.
ஆமா மேடம்.
அட அரை மென்டலு. என்ன மேடம் உங்ககிட்ட வேற மாதிரி சொல்லிருக்கு, என்கிட்ட வேற மாதிரி சொல்லிருக்கு, இது குழப்பம் திருத்துக்கு. டேய் மீசக்காரா நீ சொல்ற என்னடா நடந்துச்சு?
சார் அந்த அம்மாவுக்கு நான் பணம் தரேன்னு சொன்னேன் சார்.
யோ எதுக்காக பணம் தரேன்னு சொன்ன?
எதுக்கானா இருக்கட்டும் மேடம், ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டியிருக்கான், அதை தரேன்னு சொல்லியிருக்காரு.
ஆமா மேடம், ஒரு லட்ச ரூபா தரணும் மேடம். ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்துட்டாரு மேடம், இன்னும் ஐம்பதாயிரம் தரணும் மேடம்.
மேடம் இவருக்கு சொல்ல தெரியல மேடம், அவங்க தப்பா சொல்றாங்க, நான் கரெக்டா சொல்றேன் மேடம்.
கரெக்டாக சொல்லி கிழிப்பேன் இரியா, ஏற்கனவே குழப்பத்தில் இருக்கு மேடம். இந்த பண பிரச்சனை மட்டும் இல்லை, இந்த அம்மாவுக்கு லாஸ்ட் மாதம் சம்பளம் வரலையா, வேலையை விட்டு நிறுத்திட்டாங்களாம். என்னத்தை அவர் தெளிவாக சொல்ல போறாரு?
இரு இரு இரு. ஏமா நீ என்கிட்ட சொல்லும் போது அவர் உன்னை ஏமாத்திட்டாருன்னு தானே சொன்ன?
ஆமா மேடம், ஏமாத்திட்டாரு தான் சொன்னேன். பணத்தை தான் ஏமாத்திட்டாரு.
ஏமா ஏமாத்திட்டாருன்னு சொன்ன, இப்பதான் சொல்ற பணத்தை ஏமாத்திட்டாருன்னு.
இப்பதான் தெரிஞ்சு போச்சுல்ல, பணத்தை வாங்கி கையில கொடுங்க.
யோ அந்த ஏமாத்தின பணத்தை கொடுத்து தொலையேன்.
மேடம் நான் பணத்தை ஏமாத்துறேன் மேடம்.
டேய் கப்பா வாய மூடுடா. அவன் பணம் தர வேண்டியது இல்லைன்றான், இந்த அம்மா பணம் தரணும்ன்றாங்க. ஒரு முடிவு வாங்க மேடம், தலை சுத்துது எனக்கு.
அப்பா
மேடம் நான் தெளிவா சொல்றேன், என்னை சொல்ல விடுங்க.
எப்பா இருடாப்பா. மேடம் நான் ஒரு விஷயத்தை கிளாரிஃபை பண்ணிட்டுமா?
பண்ணிக்கோங்க.
டேய் அப்பா, தெளிவா எனக்கு வந்ததை நான் சொல்லிடுறேன். இந்த அம்மாவுக்கு ஒரு லட்ச ரூபாய் தரணும், அவரு ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்துட்டாரு, மீதி ஐம்பதாயிரம் ரூபாய் தரல. இந்த மாசம் சம்பளமும் தரல. சம்பளம் கேட்டதுக்கு வேலையை விட்டு நிறுத்திட்டாரு. இதுக்கு உங்ககிட்ட தெளிவா பதில் இருந்தா தயவு செஞ்சு சொல்லிடு.
சார் சார் இப்போ எல்லாத்தையும் நான் தெளிவா சொல்றேன். அவங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுக்கணுன்றது உண்மை, அவங்களுக்கு ஒரு மாதம் சேலரி கொடுக்கலன்றது உண்மை, அவங்கள வேலையை விட்டு நிறுத்தணுன்றது உண்மை. இதெல்லாம் ஏன் தெரியுமா? எல்லாத்தையும் நான் தெளிவா சொல்றேன்.
நீ தெளிவா சொல்லி கிழிச்சது போதும், நானே கேட்டுக்கிறேன். எவ்வளவு நாளம்மா வேலை செய்யறேன்?
கடந்த ஒரு மாசமா வேலை செய்யறேன் மேடம்.
கடந்த ஒரு மாசமா வேலை செஞ்சு அவர் ஒரு லட்ச ரூபாய் தரணும், அதில் ஐம்பது வாங்கிட்டு மீதி ஐம்பது தரணும், இந்த மாதம் சம்பளம் தரணும், இதில் வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. உங்களுக்கு எதனா புரியுதா மேடம்?
உனக்கு புரியல இல்ல?
ஆ
அவன் தெளிவா சொல்றேன்னு சொன்னான்ல, அவனை கேளு.
ஆ எப்பா தெளிவானவனே தெளிவாக சொல்லு.
சார் நான் சொல்லட்டுமா, இவர் சொல்ல சொல்லட்டுமா சார்?
நீங்க என்ன ரெண்டு பேரும் சொல்றது? நான் தான் தெளிவா சொல்லிட்டேனே.
மேடம் அப்போ நம்ம ரெண்டு பேர் மட்டும்தான் தெளிவாக இல்லைன்னு நினைக்கிறேன் மேடம்.
நீங்க தெளிவா சொல்லுங்க. மூணு பேர்ல யார் இப்ப தெளிவா சொல்லட்டும்?
இப்படியே மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கீங்க. இப்படியே பேசிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உள்ள தள்ளி முட்டி முட்டி தட்டிடுவேன். யாராவது ஒருத்தர் சொல்லி தொலைங்க.
இருங்க மேடம், அப்போ உங்களுக்கு ஒரு மாதம் சம்பளம் ஒரு லட்சம் ரூபாய், அதில் ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்தாச்சு. ஒரு மாதம் சம்பளம் வேறு தரலன்னாங்கல்ல மேடம், வேலையை விட்டு நிறுத்தினாங்க. குழப்பம் தான் மேடம்.
அவன் தான் சொல்ல வரான்ல, அவனையாவது சொல்ல விடுங்களேன்.
நம்ம போலீஸு நம்ம சொல்லாம அவனா சொல்லுவான். சரி சொல்லுப்பா.
மேடம், இவர் சொல்றதுலயும் உண்மை இருக்கு, சார் சொல்றதுலயும் உண்மை இருக்கு, நீங்க சொல்றதுலயும் உண்மை இருக்கு, இவங்க சொல்றதுலயும் உண்மை இருக்கு.
உண்மை என்னன்னு நாங்க சொல்றோம், இப்ப நீ சொல்ல வந்ததை சொல்லு.
ஓகே மேடம், இந்த அம்மா வேலைக்கு சேரும்போது ஒரு லட்ச ரூபாய் அட்வான்ஸ் கேட்டாங்க.
சரி
ஒரு லட்ச ரூபாய் அட்வான்ஸ்ல ஐம்பதாயிரம் ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்தாரு. கொடுத்தீங்களா?
ஆமா மேடம், கொடுத்தேன் மேடம்.
சரி, மேல சொல்லு.
அந்த அம்மா வேலைக்கு சேர்ந்து அதுக்குள்ள ஒரு மாசம் ஆச்சு. ஒரு மாசம் சம்பளம் கேட்டாங்க, இவர் ஒன்றும் தரல.
ஒரு மாசம் சம்பளம் தரலையா?
இல்லைங்க மேடம், இன்னும் தரல.
அது கேட்டாங்க தான் இவர் வேலையை விட்டு நிறுத்திட்டாரு.
ஏமா அவங்க சொல்றத பார்த்தா அவங்க உனக்கு தர வேண்டியது இல்ல, நீ அட்வான்ஸ் வாங்கியிருக்க அப்படித்தானே?
மேடம், எதுலயும் ஒரு நியாயம் வேணும். நான் ஒரு லட்ச ரூபாய் அட்வான்ஸ் கேட்டிருந்தேன் மேடம், ஐம்பதாயிரம் ரூபாய் தான் கொடுத்தாரு மேடம் அட்வான்ஸ்.
அது இருக்கட்டும்மா, இந்த ஒரு மாசம் சம்பளம் கேட்டியே, அது என்ன கணக்கு?
இந்த ஒரு மாசம் வேலை செஞ்சிருக்கல மேடம், அதை தான் கேட்டேன்
நல்லா கேட்டேன், உங்களுக்கு புரியுதா மேடம்?
உனக்கு புரிஞ்சா கொஞ்சம் சொல்ல.
மேடம், இந்த லேடி இப்பதான் வேலைக்கு சேர்ந்துருக்காங்க ஒரு மாசமா. இந்த ஒரு மாசத்துல குடும்ப கஷ்டத்துக்காக ஒரு லட்ச ரூபாய் கேட்டிருக்காங்க. அந்த கூறு கட்ட குக்கரு ஒரு லட்சம் தரேன்னு வாக்கு கொடுத்துட்டு இருக்கான். அதில் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் நொட்டி இருக்கான். இந்த பொம்பளை வாங்கிக்கினுக்கு மீதி ஐம்பது எங்க ஆன்னு கேட்டிருக்கு. அப்புறம் தரேன்னு அவர் சொல்லியிருக்காரு. அதுக்குள்ள இந்த வேலை செஞ்ச ஒரு மாசம் சம்பளத்தை கேட்டிருக்காங்க. அந்த ஆள் சொல்றான், ஏற்கனவே ஐம்பது கொடுத்துட்டு இருக்கேன், ஒரு லட்சம் நீ கேட்ட, இப்ப இந்த மாதிரி சம்பளத்தை எப்படி கொடுக்குதுன்னு அந்த ஆள் புலம்பி இருக்கான். அந்த கோபத்துல அந்த ஆள் வேலையை விட்டு நின்றுன்னு சொல்லியிருக்கான். இந்த அம்மா நீட்டமா நம்ம கிட்ட வந்து என்னை ஏமாத்திட்டாங்க, என்னமோ இந்த அம்மா கிட்ட மொத்த ரூபாய் எத்துக்கினா மாதிரியும் அந்த ஆள் புடின்னு போன மாதிரியும் அந்த கூறு கெட்ட குக்கர் வந்து அப்படி ஏமாளி மாதிரி நிக்கிறான், கோமாளி மாதிரி நிக்கிறான். இப்ப புரியுதா? இதுதான் பிரச்சனை. இந்த பொம்பளை வேலை செய்யல, அட்வான்ஸ் பணத்தை வாங்கிட்டு மீதி தரலன்னு கேஸ் கொடுக்க வந்தது. எனக்கு கேட்டதுக்கே கேரா இருக்க, இந்த கேஸை எப்படி நீங்க அட்டன் பண்ணுவீங்க?
இவ்ளோ நாள் நீ டியூட்டி பார்த்ததுலயே இன்னைக்கு தான் ஒரு கேஸ தெளிவா சொல்லியிருக்க.
Thanks madam.
அதுவும் எப்ப சொல்லியிருக்க?
இப்பதான் மேடம்
காலையில வந்தாங்க, சாயந்தரம் வரைக்கும் பேசி இப்பதான் தெளிவா சொல்லியிருக்கேன்.
அடுத்த டைலாக் சொல்றேங்க. உங்களை மாதிரி ஒரு சில போலீஸுங்க இருக்கிறதால தான் எல்லா போலீஸுக்கும் கெட்ட பேரு. சொல்லுங்க.
உண்மைதானே? இதெல்லாம் ஒரு கேஸ்ன்னு எடுத்துட்டு வந்து உக்காந்துட்டு இருக்கா. போமா எந்திரிச்சு போங்கய்யா.
மேடம். அப்ப என் பணம் வேணாங்க மேடம்.
உள்ள போறியா?